அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் கொடுத்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ தர்மம் செய்யாமல் முடித்து வைத்து கொள்ளாதே. அல்லாஹ் உன் மீது தன் அருளை பொழியாமல் முடித்து வைத்துக் கொள்வான். எனவே உன் சக்திக்கேற்ப சிறிதளவாவது தர்மம் செய் என்று கூறினார்கள். இந்த செய்தி அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 1434 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், முஸ்லிமான நம்பிக்கைக்குரிய பாதுகாவலன் தான் ஏவப்பட்ட முறையில் முழுமையாக, நிறைவாக, நல்ல முறையில், மனப்பூர்வமாக தான் ஏவப்பட்டபடி ஏவப்பட்டவருக்கு தர்மம் செய்தால் அவரும் தர்மம் செய்தவர்களில் ஒருவராவார். இந்த செய்தி அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 1438 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ்வின் பாதையில் தங்கள் செல்வத்தை செலவிடுபவர்களுடைய உதாரணம் 7 கதிர்களை முளைப்பிக்கும் ஒரு விதையை போன்றது. ஒவ்வொரு கதிரிலும் 100 கதிர்கள் உள்ளன. மேலும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு தனது கூலியை இரட்டிப்பாக்குகிறான். மேலும் அல்லாஹ் அனைத்தையும் விசாலமாக அறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்ரா வசனம் 261 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. விசுவாசம் கொண்டவர்களே, பரிவர்த்தனையோ நட்போ பரிந்துரையோ இல்லாத நாள் வருவதற்கு முன்பு நான் உங்களுக்கு வழங்கியவற்றிலே இருந்து செலவு செய்யுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்ரா வசனம் 254 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனின் வாயிலாக அல்லாஹ் இத்தகைய வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். குர்ஆனுடைய வசனங்களில் நியாயத்தீர்ப்பு நாளில் யாரும் தனக்காக எந்த தொகையையும் பேரம் பேசவோ அல்லது தன்னை ஈடுகட்டவோ முடியாது. அது பூமியின் தங்கத்தால் நிரம்பியிருந்தாலும் கூட அவருடைய நட்பு யாருடனான உறவும் அவருக்கு எந்த பயனும் வழங்காது. எனவே அல்லாஹ் தனது கருணையால் தனது பணியாளர்களுக்கு அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீதியின் பாதையில் தனது பொருட்டு செலவிடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இதனால் அவர்கள் நீதியான செயலில் வெகுமதியை தங்கள் இரட்சகரிடத்திலே அரசனிடத்திலே பெற்று வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்ல வருகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளிலே உங்கள் ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக பேசுவான். அப்போது அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளர்கள் எவரும் இருக்க மாட்டார். பிறகு அவர் கூர்ந்து பார்ப்பார், தமக்கு முன்புறம் எதையும் அவர் காண மாட்டார். பிறகு தமது முகத்துக்கு எதிரே பார்ப்பார், அப்போது அவரை நரக நெருப்புத்தான் வரவேற்கும். எனவே முடிந்தால் பேரிச்சம் பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலே இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய இந்த செய்தி அத்தீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 6539 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே புனிதமான ரமலான் மாதத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு இயன்ற அளவிற்கு தான தர்மங்களை செய்து அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொண்டு இன்னும் பல ரமலான் மாதங்களை அடைந்து கொண்டு நற்காரியங்கள் புரிவதற்கு அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.